ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க தான் உங்கள் நியூ கிளாஸ்மேட். உன்னை இன்ட்ரோ பண்ணிக்கோமா.
இது வேறயா? பேசாமல் போய் உட்கார வைங்களேன் சார். என்னோட பேர் ஜோ.
என்னம்மா அவ்வளோதான் இன்ட்ரோவா? சரி ஓகே, இந்தா இன்னைக்கு நீயே அட்டண்டன்ஸ் எடு, அப்போ தான் உனக்கு எல்லாரையும் தெரிஞ்சுக்க ஈஸியாக இருக்கும்.
Okay sir. லீ.
எஸ்.
ஏய், இவனா நம்ம பக்கத்து வீட்டு பையனாச்சே, நல்ல பையனாக இருக்கான். ஷிவு.
இல்ல இல்ல, அப்படி எங்க கிளாஸ்ல யாருமே இல்ல.
ஏய், ரெண்டு வார்த்தையில் இருக்க பேரு கூட உன்னால சொல்ல முடியாதா? ஒரு எழுத்தால என்னோட பேரையே மாத்திட்ட. என்னோட பேரு சிவா.
சாரி.
உன் சாரியை நீயே வச்சுக்கோ. ஏய் சிவா, இன்னைக்கும் நீ லேட்டாக வந்திருக்கியா? இல்லை சார், நான் முன்னாடியே வந்துட்டேன். பொய் சொல்லாதடா, நீ வந்ததை நான் ஆஃபீஸ் ரூம்லேருந்து பார்த்துட்டு தான் வரேன். இன்னொரு டைம் இப்படி பண்ண உனக்கு பனிஷ்மெண்ட் தான். சரிம்மா, நீ போய் அந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துக்கோ.
ரொம்ப சேட்டை பிடிச்சவனாக தான் இருப்பான் போல். இவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கணும். ஒரு மாதிரியாக இருக்குது, நமக்குன்னு ஃப்ரெண்ட்ஸே இல்லை, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே.
ஹாய், என்னோட பேர் கியூ. என்ன ஒரு மாதிரியா இருக்க? ஒன்றும் ஃபீல் பண்ணாத. இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஓகேவா?
ஆ ஓகே.
ஹே, உனக்கு பிடிஎஸ் தெரியுமா? நான் உங்களோட ஃபேனு.
நானும் தான். நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரே டேஸ்ட் இல்லை. இதில் உனக்கு யாரை பிடிக்கும்? எனக்கு ஜங்குக்கு தான் பிடிக்கும்.
எனக்கு வந்து வி தான்ப்பா ரொம்ப பிடிக்கும்.
ஓஹோ, அப்படியா?
சரிவா, நம்ம கேன்டீன் போயிட்டு பேசலாமா?
இல்லை, அப்புறமா போகலாமே, கொஞ்ச நேரம் இங்கே இருந்து பேசலாம்.
சரி சரி, ஓகே. என்ன ஸ்கூல் வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்க? படிச்சுப்பியா? ரொம்ப கஷ்டமாச்சே, பிக்கப் பண்ணிப்பியா?
அதெல்லாம் படிச்சிடுவேன். பழைய ஸ்கூலில் நல்லாவே படிப்பேன். என்னோடய கிரேடுமே நல்லாயிருக்கும்.
ஏன் கேட்குறேன்னா இங்கே கொஞ்சம் அட்வான்ஸாக போவாங்க, உன்னால் பிக்கப் பண்ண முடியாது, அதுக்கு தான் கேட்டேன்.
ம்.
சரி, மேக்ஸ் கிளாஸ் வேறு ஆரம்பிச்சிச்சு, நம்ம அதை கவனிக்கலாம்.
ஆ ஓகே. என்ன இந்த ஸ்கூலில் நடத்துகிறதே ஒன்றுமே புரியல, ரொம்ப அட்வான்ஸாக போகிற மாதிரி இருக்குது. இந்த சிவாவை பாரு, நல்லா அரட்டை அடிச்சுட்டு எப்படி ஜாலியாக இருக்கான். கிளாஸை கவனிக்கிறானான்னு பாரு. ஏய் சிவா, எப்பயுமே கதை தான் பேசுவியா? கிளாஸை கவனிக்க மாட்டேன். வா வந்து இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணு. <laughs> நல்லா கேளுங்க, வேணும்.
சிரிக்கவா செய்கிற? இரு, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு. மிஸ், எனக்கு ஆன்சர்லாம் தெரியல. எனக்கு பதிலாக இங்கே உட்காந்துருக்க இந்த புது பொண்ணை சொல்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுப்பேன்ல.
நீ சொல்கிறதும் கரெக்டு தான். என்னம்மா இது பேசிக் கொஷின் தானே, எங்கே எழுந்துச்சு ஆன்சர் சொல்லு பார்க்கலாம். 0. என்னம்மா இவ்வளோ ஈஸியான கொஷின் கூட ஆன்சர் தெரியல?
ச்சே, ஒரே அசிங்கமாக போச்சு. எல்லாருமே நம்மளை பார்த்து தான் சிரிக்கிறாங்க.
ஜோ,
சொல்லுலி.
என்னாச்சு? என்ன யோசனையில் இருக்க?
இல்லை, இந்த மேக்ஸ் கிளாஸில் சப்ப கொஷின் கூட ஆன்சர் சொல்லலையே, அதை நினச்சாதான் கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ இந்த ஸ்கூலில் புதுசாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கல்ல, அதான். அதுவும் இல்லாமல் இவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேற போவாங்க. கொஞ்சம் எல்லாமே அட்வான்ஸ்டாக இருக்கும் மற்ற ஸ்கூலை விட. போக போக நீ ஈஸியாக பிக்கப் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஆமாம், உனக்கு என்னப்பா, நீ தான் இந்த சிட்டிலேயே மேக்ஸில் ஃபஸ்ட்டாமே, அதோட ஸ்போர்ட்ஸ்லேயும் நீ தான் பெஸ்ட்டாக இருக்க.
பரவாயில்லையே, என்னை பற்றி இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்க.
ஆமாம், நீ தான் ஸ்கூல்லேயே ஃபேமஸான ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்க. எங்கே பார்த்தாலும் உன்னை பற்றி தான் பேசுகிறாங்க.
நீ ரொம்ப ஃபன்னியாக பேசுகிற. வா, நம்ம கிளாஸ் ரூம் போகலாம்.
ஐயோ, சாரி சாரி, சத்தியமாக நான் வேணும்னே பண்ணல, உனக்கு ஒன்றும் அடிபடலையே.
ஐயோ அம்மா. ஹே, உனக்கு இதே வேலையா? உன்னை என்னோட பக்கத்துலேயே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. அன்னைக்கு அப்படிதான் வீட்டுக்கிட்ட வெடி வைக்கிறேன்னு சொல்லி என் மேலேயே போட்ட. இன்னைக்கு சுடுதண்ணி என் மேலே ஊத்துற. இனிமே நீ என் பக்கத்துல வந்தா அவ்வளோதான் சொல்லிட்டேன். டேய் டேய் விடுடா. அவ திரும்பி பார்க்கும்போது நீ வந்துட்ட, அதனால அவன் தெரியாம ஊத்திருச்சுடா, விடுடா.
லீ.
நீயா? நான் பயந்தே போயிட்டேன்.
கிளாஸ்லலாம் உட்காந்து கேம் விளையாடிட்டு இருக்கேன்.
அதுவா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதான். சரி, என்ன விஷயம்?
இல்லை, இந்த மருந்தை சிவா கிட்ட கொடுத்துட்றியா?
ஏன், நீயே கொடுக்கலாம்ல?
வேணாப்பா, ஆல்ரெடி அவனுக்கும் எனக்கும் ஆகவே மாட்டேங்குது. இப்போ சுடு தண்ணி வேற பின்னாடி ஊற்றிட்டேன். என் மேலே கண்டிப்பாக கோவமாக இருப்பான், அதனால நீயே ப்ளீஸ் கொடுத்துடு.
என்னது, சிவா பின்னாடி சுடுதண்ணி ஊத்திட்டியா? ஏய், இங்க பாருங்கடா, சிவா பின்னாடி போய் இவ சுடுதண்ணி ஊத்திட்டாளா?
ஐயோ போச்சு, அவ்வளோதான். நம்ம எப்படி கோவமாக நிற்கிறான் பாரு. என்னோட பழைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
என்ன யோசிச்சுட்டு இருக்க? இப்படி உக்காந்து இருக்கிறதுக்கு புக்கை எடுத்து வச்சு படிக்கலாம்ல, எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ற?
இல்லைம்மா, இந்த ஸ்கூலில் எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறாங்க.
என்னது புரிய மாட்டேங்குதா? நானும் அப்பாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே படிக்க வைக்கிறோன்னு உனக்கு தெரியும்ல. அதுக்காக தான் இந்த ஊருக்கே வந்திருக்கோம்.
எனக்காகவா இங்கே வந்தீங்க? எல்லாமே இவனுக்காக தான். படிக்காதது ஏன் தப்பு இல்லைம்மா, நம்ம ஜீன்லேயே யாருக்கும் படிப்பு வராது போல.
அம்மா, அப்படிலாம் இல்ல, நான் தான் எங்க கிளாஸ்லயே டெஸ்ட் வச்சதுல ஃபர்ஸ்ட் மார்க் தெரியுமா? நான்லாம் நல்லா தான் படிக்கிறேன்.
ஏ, உன்னை கேட்டாங்களா? போடா அந்த பக்கம்.
பாரு தம்பி எப்படி படிக்கிறான்னு. உனக்கு நான் நாளைக்கு ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு தரேன்டா செல்லம். சரிங்கம்மா. ஒழுங்கா எதையும் திங்க் பண்ணாமல் ஒழுங்காக புக்கை எடுத்து வச்சு படி, அப்போ தான் எல்லாமே புரியும், சரியா?
எல்லாம் உன்னால தான், வெளியே போடா. நீ நல்லா ஸ்கூலில் சேர்க்கணும் தான் என்னை என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. குட்டி சாத்தான், வெளியே போடா.
ஏய், ரொம்ப பேசாத. உனக்கு படிப்பு வரலனா என்னைய ப்ளேம் பண்ற? அது மட்டும் இல்லாம என்னைய வெளிய போக சொல்ற. இது உன்னோட ரூம் மட்டும் இல்ல, என்னோட ரூமும் தான், சரியா?
சீ போடா குட்டி சாத்தான்.